காலைதோறும் புதியவை, மன உறுதியை தந்தது இது ஜூலை நான்கு நீயோ எல்லாவற்றிலும் மன இரு, தீங்கு அனுபவி சுவிசேஷகனுடைய வேலையை செய் உன் ஓடியத்தை நிறைவேற்று இரண்டு திமத்தையும் நான்கு ஐந்து ரோம சக்கரவர்த்தி வெலேரியஸ் மெக்சிமியானிஸ் காலத்தில் கிறிஸ்தவர்கள் மிக கொடூரமான முறையில் துன்புறுத்தப்பட்டார்கள் கிபி இருநூத்தி தொண்ணூறாம் ஆண்டு இவ்விதமாக துன்புறுத்தப்பட்ட ஒரு கிறிஸ்துவனின் மன உறுதி ஆட்ரியன் என்ற இருபத்தெட்டு வயது காவலாளியின் மனதில் மிக ஆழமாக பதிந்தது அவன் அந்த கிறிஸ்துவனை பார்த்து மரணத்தை சந்திப்பதற்கு உனக்கு மன உறுதியை தந்தது எது என்று கேட்டான் ஏசு கிறிஸ்துவின் மேல் உள்ள எனது நம்பிக்கை என அந்த இரத்த சாட்சி பதில் கூறினான் இந்த பதிலை கேட்ட அந்த காவலாளிக்கு இயேசு கிறிஸ்துவை குறித்து ஒன்றும் தெரிந்திருக்கவில்லை ஆகவே கிறிஸ்துவை குறித்து ஆராய்ந்து அவர் யார் என்பதை தெரிந்து கொண்டு தானும் அவ்விதமாக மறிக்க விரும்பினான் ஒரு நாள் அந்நாட்டின் நீதிபதியிடம் சென்றான் ஆட்ரியன் நான் கிறிஸ்துவனாக மாறுவதற்கு தீர்மானித்து விட்டேன் எனது பெயரை சித்திரவதை செய்யப்படுபவர்களின் பட்டியலில் சேர்த்து விடுங்கள் என்றான் சக்கரவர்த்தியின் உயர்ந்த படைப்பிரிவின் காவலாளியாக அவன் இருந்த காரணத்தால் நீதிபதி அவன் வேண்டுகோளை ஏற்கவில்லை என்றாலும் அவன் மனம் தளராமல் தன் ரட்சகரின் மேல் இருந்த உறுதியை விட்டுவிடாமல் பல சித்திரவதைக்கு ஆளானான் கிபி முன்னூற்றி பதிமூன்றாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி மூன்று ஆண்டு மன உறுதிக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வண்ணம் நிக்கோமீடியா என்ற இடத்தில் இரத்த சாட்சியாக அவன் மரித்தான் நீங்களோ உங்களை அந்தகாரத்தை நின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள் ஒன்று பேதூரு இரண்டு ஒன்பது அநேகர் கிறிஸ்துவிற்காக இரத்த சாட்சியாக மறித்திருக்கும் நிலையில் நாம் கிறிஸ்துவுக்காக சாட்சியாக வாழும்படி அழைக்கப்படுகிறோம் நாம் நம்மை அழைத்த அல்லது தெரிந்து கொண்ட தேவனுக்கு இரத்த சாட்சியாக இல்லாவிட்டாலும் சாட்சியாக வாழ அர்ப்பணிக்கலாமே கிறிஸ்துவின் நிமித்தம் நிந்தைகளையும் அடிகளையும் கட்டுகளையும் காவலையும் அனுபவித்தார்கள் கல்லெறியுண்டார்கள் வாளால் அறுப்புண்டார்கள் பரீட்சை பார்க்கப்பட்டார்கள் பட்டயத்தினாலே வெட்டப்பட்டு மறித்தார்கள் செம்மறியாட்டு தோள்களையும் வெள்ளாட்டு தோல்களையும் போர்த்து கொண்டு திரிந்து குறைவையும் உபத்திரவத்தையும் துன்பத்தையும் அனுபவித்தார்கள் உலகம் அவர்களுக்கு பாத்திரமாயிருக்கவில்லை கிறிஸ்துவுக்காக நில்லுங்கள் அவர் உங்கள் சார்பிலே நிற்கிறார் ஜபம் தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார் ஆமேன்